Hi friends, welcome to Anitha life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா ரைஸ் தான் வச்சுருக்காங்க. மாவு வந்து காலி ஆகிடுச்சு. சப்பாத்தி சுடலான்னாலும் அது வந்து நம்ம உருட்டி தேய்ச்சி போதும் போதும்னு ஆகிடும்.
சூடாக ரசமும் வச்சுட்டேன். இது வந்து தொட்டுக்கிறதுக்கு
அதனால் ரைஸ் வச்சு நேற்று வாங்கின்னு வந்த மிச்சரை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய்லாம் ஊற்றாமல் ஃப்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் நல்லா நமுத்து போன சிப்ஸ் கூட சூப்பராக மொறு மொறுன்னு ஆகிடும். இது வந்து நேற்று இன்றைக்கி மதியம் வச்ச ரெண்டு குழம்பையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் மதியம் வந்து சாப்பிட வரேன்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட், ஆனால் வரல. அந்த சாதம் மீதி இருந்ததா, சாதமும் இருக்குது, நம்ம ஏன் டிஃபன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரேடியாக கொஞ்சம் சாதம் எக்ஸ்ட்ரா வடிச்சிட்டு சூடாக ரசம் வச்சுட்டேன். இந்த சிப்ஸை வந்து இந்த மாதிரி சிம்லேயே வச்சு வறுத்து பாருங்களேன், சூப்பராக வாசனையாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நமுத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு வந்து முட்டை ஆளுக்கு ஒரு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாளைக்கு ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாள் சாப்பிட மாட்டோம் இல்லையா, அதனால தான் அதிகமாகவே வாங்கி வச்சிட்டோன்னா மீற வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி மிச்சர்லாம் கொஞ்சம் அதிகமாக.
பகல் டைமாக இருந்தால் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, லெமன் ஜூஸ் லைட்டாக, அப்புறம் சால்ட்டு, பெப்பர் இதை மட்டும் போட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னா ஒரு பேல்பூரி டேஸ்ட்டில் இருக்கும். நைட்டில் சாப்பிட போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சாதத்துக்காக நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட கொடுப்பேன். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. புதுசாக வேறு எதுனா நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த சூடான மிச்சரை வந்து என்ன பண்ணுவோன்னா, சுட சுட சாதம், ரசம், இந்த மிச்சரை அப்படியே மேலாப்பில் மழை சாரல் மாதிரி தூவி விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து இதை வந்து தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க, தனியாக தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிட தான் பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இது எல்லாமும் டின்னரை முடிச்சுட்டு பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரத்தை கையோட க்ளீன் பண்ணிவிடுவேன். நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால இல்லையா, நாளைக்கு ஃப்ரைடேன்றதுனால காலையில் மட்டும் மாப் போடுவேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து லைட்டாக சால்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வந்து ஆம்லெட் போட்டாச்சு. நிறைய பேர் குக்கிங் வீடியோவில் கேட்பாங்க, ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு. நாங்கள் எப்பயுமே ஜன்னல் ஓப்பன் பண்ணி தான் சமைப்போம். வீடியோ எடுக்கிறதுனால வெளியில் இருக்கிற நாய்ஸ் உள்ளே கேட்கக்கூடாதுன்றதுனால தான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எக்ஸாஸ்ட்டும் ஆனில் தான் இருக்கும். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 8:30. நான் சீக்கிரமாக டின்னரை முடித்து பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணணும். அப்புறம் ஹஸ்பண்டும் பசங்களும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி வந்து விளையாடிட்டுருக்குறான். அவன் வந்து ஹோம்ஒர்க்கை டக்குன்னு முடிச்சிட்டான். நேற்று ஒரு ஷார்ட்ஸ்லேயே நான் கூட உட்காந்து சொல்லி கொடுத்துட்டேன். பிரியா மட்டும் கொஞ்சம் லேட்டாக இருந்தது, அதனால் அவங்க அப்பா உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. நான் வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்தது கொஞ்சம் லைட்டாக எடுக்கலாமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஷனில் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சிம்பிள் விலாக் தான். எப்பயும் போல் நார்மல் லைஃப்பில் இன்றைக்கி நைட்டு என்ன நடக்குதோ அதை தான் நான் வந்து காட்டுறேன். இந்த ஆம்லெட் போடுறதுல பெரிய விஷயம் அதை திருப்பி போடுறது தாங்க. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கின்னு ஒரு கையில் கரண்டி வச்சுக்கின்னு என்னால் ஆம்லெட் திருப்பவே முடியலை.
சாதாரணமாகவே ஆம்லெட்டை திருப்ப முடியாது, நான்ஸ்டிக்கில் ஓடுதுங்க. நீங்களே பாருங்களேன். எப்படியோ கஷ்டப்பட்டு ஆம்லெட்டை திருப்பி போட்டு எடுத்து பசங்களுக்கு கொடுத்தாச்சுங்க. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.